Hello everyone, I am Parthiban, welcomes you to S A P Views. இன்றைக்கி டேட்டு இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இந்த வீடியோவை மார்னிங் ஒரு எயிட் ஓ கிளாக் ரெக்கார்ட் பண்ணிகிட்ருக்கிறேன். இப்போ இந்த வீடியோவில் என்எம்சியினுடைய அஃபீஷியல் வெப்சைட்டில் வந்திருக்கிற ஒரு இம்பார்ட்டண்ட்டான நோட்டிஃபிகேஷனை பற்றி தான் பார்க்க போகிறோம். புதிய மருத்துவக் கல்லூரிகள் துவங்குவதற்கும் ஏற்கனவே இருக்கக்கூடிய மருத்துவக் கல்லூரிகளில் மருத்துவ இடங்களை அதிகரிப்பதற்குமான என்எம்சியினுடைய அழைப்பு கடிதம் என்எம்சியினுடைய அஃபீஷியல் வெப்சைட்டில் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். எத்தனை மருத்துவக் கல்லூரிகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறு கல்வியாண்டில் வரப்போகுது அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். New medical colleges and additional M B medical seats in twenty five twenty six N M C latest notification. புதிய மருத்துவக் கல்லூரிகள் துவங்க என்எம்சி அழைப்பு. இது வரைக்கும் இந்த வீடியோவை நீங்கள் லைக் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டு பாருங்கள். எஸ்ஏபி வியூஸ் யூடியூப் சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க, இன்னமும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நம்ம போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சு கல்வியாண்டுக்கு நீங்கள் வந்து கலந்தாய்வில் கலந்துருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கான செக்யூரிட்டி டெபாசிட் ரீஃபண்ட் ஆகிற கடைசி நாள் வரைக்கும், அதே போல் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு நீங்கள் நீட் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கிறீங்கன்னா உங்களுக்கு தேவையான அப்டேட், எக்ஸாமுக்கான நோட்டிஃபிகேஷன் எப்போ, அப்ளிகேஷன் எப்போ போடணும், நீங்கள் கவுன்சிலிங்கில் கலந்துக்கிட்டதுக்கப்புறம் உங்களுக்கான செக்யூரிட்டி டெபாசிட் எப்போ ரீஃபண்ட் ஆகுங்கிற எல்லா அப்டேட்டும் உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சில் கவுன்சிலிங்கில் கலந்துக்கிட்டவங்களுக்கு உங்களுக்கான செக்யூரிட்டி டெபாசிட் அப்படிங்கிறது கூடிய விரைவில் வந்துவிடும். ஏற்கனவே இப்போது சென்டாக் பாண்டிச்சேரிக்கு செக்யூரிட்டி டெபாசிட் அப்படிங்கிறது ரீஃபண்ட் ப்ராசஸ் ஸ்டார்டட். இது நேற்று வீடியோவில் நம்ம போஸ்ட் பண்ணியிருக்கிறோம். ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும், பார்க்காதவங்க போய் பார்த்துக்கலாம். ஐநூற்றி ஐம்பத்தி மூன்று மாணவர்களுக்கு முதற்கட்டமாக செக்யூரிட்டி டெபாசிட் சென்டாக்கில் கலந்துக்கிட்ட மாணவர்களுக்கு ரீஃபண்ட் ஆகிட்டு இருக்குது. கூடிய விரைவில் தமிழ்நாட்டுக்கும் அதனை தொடர்ந்து எம்சிசிக்கும், அதாவது ஆல் இண்டியா கோட்டாவில் நீங்கள் கலந்துருந்தீங்கன்னா உங்களுக்கான செக்யூரிட்டி டெபாசிட்டும் கூடிய விரைவில் வந்துவிடும். அதற்கான அப்டேட் இனி நம்மளுக்கு கிடைச்ச உடனே அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம போஸ்ட் பண்ணிடுவோம். மேற்கொண்டு உங்களுக்கு கவுன்சிலிங் ரெலவெண்ட்டாக பெய்டு சர்வீஸ் தேவைப்படுது, one to one counselling guidance தேவைப்படுது, or one or two doubts இருக்குது, இல்லை ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு எனக்கு அப்ளிகேஷன்லேருந்து டில் the last date வரைக்கும், அதாவது கவுன்சிலிங்கெல்லாம் முடிஞ்சு நான் காலேஜில் போய் ஜாயின் பண்ணுற வரைக்கும் எனக்கு கம்ப்ளீட் கவுன்சிலிங் கைடன்ஸ் தேவைப்படுது, முதல் நாள்லேருந்து கடைசி நாள் வரைக்கும் இன்க்ளூடிங் மெட்டீரியல் ஒரு ஃபுல் பேக்கேஜில் நான் ஜாயின் பண்ணிக்கணும் அப்படின்றவங்க ஸ்க்ரீனில் தெரியிற என்னோடய நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி அதை பற்றின டீட்டெயில்ஸை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். இப்போது எம் என்எம்சியினுடைய அஃபீஷியல் வெப்சைட்டில் வந்திருக்கிற அந்த புதிய மருத்துவக் கல்லூரிகள் துவங்குவதற்கான அறிவிப்பு என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். இப்போது என்எம்சியினுடைய அஃபீஷியல் வெப்சைட்டில் நேற்று டேட்டில் பத்தொம்போது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, இன்றைக்கி இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இருக்கிறோம். நேற்று வந்த அறிவிப்பு தான். All the medical college and medical institutions of India, subject inviting application for establish establishing a new medical colleges institutes intending for offer undergraduate courses and increase in the number of U G seats in established medical institution for the academic year twenty-five twenty-six. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறு கல்வியாண்டில் புதிய மருத்துவக் கல்லூரிகள் துவங்குவதற்கும் ஏற்கனவே இருக்கக்கூடிய மருத்துவக் கல்லூரிகளில் கூடுதல் இடங்கள் அதிகரிப்பதற்குமான நோட்டிஃபிகேஷன் தான் இது. ஏற்கனவே நம்மளுக்கு இதை பற்றின அறிவிப்பு அஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒரு தடவை விட்டுருந்தாங்க. இப்போது அந்த அறிவிப்பை வந்து நீட்டிக்கப்பட்டுள்ளது. எத்தனாம் தேதி வரைக்கும் அப்படிங்கிறத சொல்லலை. இது வந்து பத்தொம்போது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் திரும்பவும் அதற்கான அறிவிப்பு. மென்ஷன்ட் எபோவ் என்க்ளோஸ்டு, இது என்னென்ன, எப்படி விண்ணப்பிக்கணும், அதற்கான கட்டணம் என்ன, அதுக்கான எலிஜிபிலிட்டி என்ன அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. இந்த லெட்டர் போஸ்ட் பண்ண டேட்டு பத்தொம்போது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆறு முப்பத்தி மூணு, நேற்று மாலை ஆறரை மணிக்கு மேலே போஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. இதில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா college seeking increased number of seats cannot exceed a total of one fifty M B B S students from the year twenty four twenty five. அப்போது நூற்றி அதாவது முதல் முதல்ல துவங்குவதற்கு நூற்றி ஐம்பது இடங்கள் வரைக்கும் விண்ணப்பிக்கலாம். ஒரு புதிய மருத்துவக் கல்லூரிகளில் துவங்குவதற்கு அதிகபட்சமாக நூற்றி ஐம்பது இடங்கள் வரைக்கும் கோரலாம். அது மட்டும் இல்லாமல் நூறு மருத்துவக் கல்லூரிகள் provided medical colleges shall follow the ratio of hundred M B B S seats for ten lakh population. பத்து லட்சம் மக்கள் தொகைக்கு நூறு மருத்துவ இடங்கள் இருக்க வேண்டும் அப்படிங்கிற அந்த ரேஷியோவை வந்து ஃபாலோ பண்ணணும். இது வந்து மாநிலங்களுக்கும் பொருந்தும், யூனியன் டெரிட்டரி யூனியன் பிரதேசங்களுக்கும் பொருந்தும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதனால் என்ன அப்படின்னா, ஏற்கனவே ஒரு த்ரீ டேஸ்க்கு முன்னாடி நம்ம ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணியிருந்தோம். டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் வந்திருக்கக்கூடிய அந்த நியூஸு நம்ம சேனலை ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும். தமிழ்நாட்டில் மருத்துவக் கல்லூரியினுடைய எண்ணிக்கை அதிகமாக இருக்குது. அட் the same time மருத்துவ இடங்கள் மாநிலங்கள் வாரியாக பார்க்கும்போது நம்ம வந்து தமிழ்நாடு வந்து மூன்றாவது இடத்துல இருக்குது. இப்போது ஏற்கனவே இருக்க இருக்கக்கூடிய மருத்துவக் கல்லூரிகளில் கூடுதல் இடங்கள் சேர்க்கப்படும் பட்சத்தில், கூடுதல் இடங்கள் அதிகரிக்கப்படும் பட்சத்தில் நம்ம வந்து தமிழ்நாடு வந்து இழந்த முதலிடத்தை மீண்டும் பெறுவதற்கான இன்னொரு வாய்ப்பு. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் உங்களுக்கு தெரியும் பதினோரு புதிய மருத்துவக் கல்லூரிகள் அப்படிங்கிறது வந்துச்சு. அந்த புதிய மருத்துவக் கல்லூரிகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் துவங்கப்படும் போது எத்தனை மருத்துவ இடங்கள் இருந்ததோ அதே மருத்துவ இடங்கள் மட்டுமே உள்ளன. அதன் பிறகு எந்த மருத்துவ இடங்களும் அதிகரிக்கப்படவில்லை. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு த்ரீ டேஸ்க்கு முன்னாடி டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் வந்த ஒரு நியூஸ் ஆர்டிக்கல். இதை நம்ம ஏற்கனவே நம்ம S A P ViEWS YouTube சேனலில் போஸ்ட் பண்ணிட்டோம். இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தமிழ்நாட்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு கல்வியாண்டில் பதினோராயிரத்தி அறநூற்றி ஐம்பது இடங்களும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சில் பன்னெண்டாயிரத்தி ஐம்பது இடங்களும் மருத்துவ இடங்களும் இருந்தது. கர்நாடகாவில் பார்த்தீங்கன்னா பதினோராயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி அஞ்சு மருத்துவ இடங்களும் பன்னிரெண்டாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி அஞ்சு மருத்துவ இடங்களும் உள்ளது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட பதினோரு புதிய மருத்துவக் கல்லூரிகள் தமிழ்நாட்டில் பதினோரு புதிய மருத்துவக் கல்லூரிகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் துவங்கப்பட்டது. அதன் பிறகு கூடுதல் மருத்துவ இடங்கள் அதிகரிக்கப்படவில்லை. இப்போ பதினோரு மருத்துவக் கல்லூரிக்கும் குறைந்தபட்சம் ஒரு மருத்துவக் கல்லூரிக்கு ஐம்பது இடங்கள் அதிகரிக்கப்படும் பட்சத்தில் ஐநூற்றி ஐம்பது அப்படிங்கிற கூடுதல் இடங்கள் கிடைக்கும். இது பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு புதிய மருத்துவக் கல்லூரிகள் துவங்குவதற்கு சமம். ஓகேங்களா? நியூ மெடிக்கல் காலேஜ் ஆரம்பிக்கிறோம் அப்படின்னாலும் சந்தோஷம்தான். அப்படி புதிய மருத்துவக் கல்லூரிகள் துவங்கப்படவில்லை என்றாலும் ஏற்கனவே இருக்கக்கூடிய புதிய மருத்துவக் கல்லூரி, நான் சொல்கிறது அரசு மருத்துவக் கல்லூரிகள், அப்போது பதினோரு ம புதிய மருத்துவக் கல்லூரிகளுக்கு ஐநூற்றி ஐம்பது இடங்கள் அதிகரிக்கப்படும் பட்சத்தில் நம்ம பன்னெண்டாயிரத்தி ஐம்பது அப்படிங்கிற டோட்டலை வந்து ஐநூற்றி ஐம்பது அதிகரித்தோம் அப்படின்னா என்னாகும்? பன்னிரெண்டாயிரத்தி அறநூறு மருத்துவ இடங்களுடன் தமிழ்நாடு வந்து முதலிடத்திற்கு வந்துவிடும். ஓகேங்களா? இது வந்து அரசு இது தொடர்பாக விண்ணப்பிக்கும் பட்சத்தில் இந்த மாற்றம் அப்படிங்கிறது நடைபெறும். பொறுத்திருந்து பார்க்கலாம். புதிய மருத்துவக் கல்லூரிகள் துவங்குவதற்கும் செல்ஃப் ஃபைனான்ஸ் காலேஜாக இருக்கட்டும், ஆர் தமிழ்நாட்டில் ஏதாவது புதிய டீம்டு யூனிவர்சிட்டி, நம்ம பேசிகிட்டு இருக்கிறது இப்போ தமிழ்நாட்டுக்கு மட்டும்தான், டீம்டு யூனிவர்சிட்டி ஏதாவது துவங்குறாங்க அப்படிங்கிற பட்சத்துலேயும் கூடுதல் மரு மருத்துவ இடங்கள் கிடைக்கும். மற்றபடி அரசு மருத்துவக் கல்லூரிகளில் புதிய மருத்துவக் கல்லூரிகள் துவங்குவதற்கான வாய்ப்பு, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தாறில் புதிய மருத்துவக் கல்லூரிகள் துவங்குவதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது குறைவு. இருந்தாலும் ஏற்கனவே இருக்கிற அந்த நான் சொன்ன மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் துவங்கப்பட்ட புதிய பதினோரு மருத்துவக் கல்லூரிகள்லையும் குறைந்தபட்சம் ஐம்பது மருத்துவ இடங்கள் துவங்கப்பட்டால் பன்னிரெண்டாயிரத்தி அறநூறு அப்படிங்கிற எண்ணிக்கையுடன் தமிழ்நாடு வந்து மூன்றாவது இடத்திலிருந்து ஜம்ப் ஆகி முதலிடத்திற்கு வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம். இது நடக்கும் என எதிர்பார்ப்போம். பொறுத்திருந்து பார்க்கலாம். இதை பற்றின அப்டேட் எது கிடைச்சாலும் உடனடியாக நம்ம S A P ViEWS YouTube சேனலில் நம்ம போஸ்ட் பண்ணிடலாம். இது பார்த்திங்கன்னா Tamil Nadu loses top spot in medical college count in Karnataka, U P and twenty in twenty twenty four. Karnataka first பிளேஸில், யூபி செகண்ட் பிளேஸில், தமிழ்நாடு தேர்ட் பிளேஸில் இருக்குது. இது மாறும் பட்சத்தில் தமிழ்நாடு வந்து முதலிடத்திற்கு மாற்றப்படலாம். மேற்கொண்டு இன்னொரு அறிவிப்பு, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு நீங்கள் செல்ஃப் ஸ்டடி பண்ணிகிட்ருக்கிறீங்க ஆர் வேற ஒரு கோச்சிங் சென்டரில் டே ஸ்காலராக படிச்சுட்டு இருக்கிறீங்க, வீட்டிலிருந்து படிச்சுட்டு இருக்கிறீங்க, இல்லைன்னா ரூம் எடுத்து படிச்சுட்டு இருக்கிறீங்க, நான் வந்து எக்ஸ்ட்ராவாக டெஸ்ட் எழுதி பார்க்குறேன், எனக்கு வந்து எக்ஸ்ட்ரா எஃபர்ட் போடுறதுக்கு நான் ரெடி, என்னுடைய மார்க்கை வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கிறதுக்கு ரெடி அப்படின்ற மாணவர்களுக்கு ஆன்லைனில் ஏற்கனவே நீங்கள் வேற ஒரு ஷெட்யூலை ஃபாலோ பண்ணிகிட்ருக்கிறீங்க, வேற ஒரு கோச்சிங் சென்டருக்கு போயிட்டுருக்கிறீங்க அப்படின்னா அந்த ஷெட்யூல் டிஸ்டர்ப் ஆகாமல் உங்களுடைய கூடுதல் நேரத்தில் இந்த முப்பத்தி அஞ்சு ஆன்லைன் டெஸ்ட்டையும் நீங்கள் வந்து ஆப்பில் எழுதி பார்த்துக்கலாம். இந்த முப்பத்தி அஞ்சு டெஸ்ட்டையும் நீங்கள் முடித்த அடுத்த செகண்டு, ஒவ்வொரு டெஸ்ட்டையும் முடித்த அடுத்த செகண்டு சப்மிட் கொடுத்த உடனே உங்களுடைய ஸ்கோர் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிவிக்கப்படும். நீங்கள் ஆப்லேயே பார்த்துக்கலாம். கரெக்டாக இருக்கிற ஒரு கொஸ்டினுக்கு ப்ளஸ் ஃபோர் நீட் பேட்டர்ன்லேயே, தவறான கொஸ்டினுக்கு மைனஸ் ஒன், அன்அட்டம்ப்டட் கொஸ்டினுக்கு ஜீரோ மார்க், இதெல்லாம் கால்குலேட் பண்ணி உங்களுக்கு ஸ்கோர் கார்டும் தெரிஞ்சிடும். இந்த முப்பத்தி அஞ்சு டெஸ்ட்டுக்கு த்ரீ தௌசண்ட் ருபீஸ் நம்ம சார்ஜ் பண்ணுறோம். ஏற்கனவே டிசம்பர் ஃபஸ்ட்டிலிருந்து ஃபஸ்ட்டு டிசம்பர் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்லேருந்து இந்த ஷெட்யூல் அப்படிங்கிறது போயிட்டுருக்குது. இதில் நம்ம ஆல்ரெடி ஆறு டெஸ்ட்டு அப்லோட் பண்ணிட்டோம். ஸ்டூடெண்ட்ஸ் ஆல்ரெடி ஜாயின் பண்ணி டெஸ்ட் எழுதிட்டுருக்குறாங்க. இந்த மிஸ் ஆன டெஸ்ட்டையும் நீங்கள் எழுதிக்கலாம். அது போக இப்போது இந்த ஷெட்யூல் போயிட்டுருக்கிற ரிமைனிங் இருக்கிற இருபத்தி ஒம்பது டெஸ்ட்டு நீங்கள் வந்து உங்களுடைய கன்வீனியன்ஸுக்கு நீங்கள் தேர்ட்டி டேஸ் டைமுக்குள்ளே எப்போ வேணால் எழுதிக்கலாம். இதுக்கு இது தொடர்பான சந்தேகம் இருக்குது அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற என்னோடய நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி அதை பற்றின டீட்டெயில்ஸ் பெற்றுக்கொள்ளலாம். நான் கரெக்டாக இந்த ஷெட்யூலை ஃபாலோ பண்ணிக்கிறேன், டெஸ்ட் எழுதிக்கிறேன் அப்படின்றவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த ஜிபே நம்பருக்கு நீங்கள் ஜிபே பண்ணிட்டும் டைரெக்டாக நீங்கள் டெஸ்ட் எழுதலாம், ஃபோன்பே பண்ணலாம், ஆர் பேடிஎம் பண்ணலாம். மேற்கொண்டு உங்களுக்கு ஏதாவது கவுன்சிலிங் தொடர்பான சந்தேகங்கள் இருக்குது, மெடிக்கல் அட்மிஷன் தொடர்பாக சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா என்னோடய நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி உங்களுக்கான கைடன்ஸையும் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். Thanks for வாட்சிங். Bye, see you, have a nice day. மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோவில் அடுத்த ஒரு அப்டேட்டோட மீட் பண்ணுறேன். Have a nice day.